அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு பொங்கல் தான் பார்க்க போகிறோம். அது என்ன பொங்கல்னா கல்கண்டு பொங்கல். ஏற்கனவே நம்ம பொங்கலுக்கு வந்து வச்சோம், ஆனால் அதை வந்து வீடியோ போடலை. அதே இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த கல்கண்டு சாதம் செய்ய போகிறேன். அதை சரி வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உலக்கில் இது இரநூறு உலக்கு, இதில் ஒரு உலக்கு அரிசி எடுத்து இந்த ஊற போட்டிருக்கேன். இதை கழுவிட்டு நம்ம வந்து இதே உலக்கில் கல்கண்டு போடணும். இந்த உலக்கில் வந்து கல்கண்டு சேர்த்துக்கிடுவோம். இதே உலக்கில் வந்து ஒரு உலக்கு பால் எடுத்தாச்சு. இதில் இன்னும் ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரிசியை கழுவிட்டு குக்கரில் வந்து போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து அரிசியை நல்லா கழுவியாச்சு. இப்போ இந்த ஒரு உலக்கு பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூணு உலக்கு ஊற்றியாச்சு. வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு நாலு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த கல்கண்டை வந்து சேர்த்துக்கிறோம். மிக்சி வந்து ரிப்பேராக இருக்குது, அதனால் பொடிக்க முடியல. அதனால் ஃபுல்லாகவே இதை சேர்த்து அப்படியே கரையட்டும். நல்லா குழைவாக வெந்துருச்சு. இந்த கல்கண்டு வந்து கொஞ்சம் கரையணும். இந்த பக்கம் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றியாச்சு. முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம். இந்த தட்டி வச்ச ஏலக்காய். அன்னைக்கு வந்து கல்கண்டுலேயே ஏலக்காய் போட்டு அரைச்சிட்டேன். எனக்கு அரைக்க முடியாதனால சரின்னு தட்டி போட்டிருக்கேன்.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கல்கண்டு பொங்கல் சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு ஒரு கரண்டி பொங்கல் எடுத்து வச்சாச்சு. நெய்வேத்தியம் இங்கே வச்சாச்சு. எட்டு டு ஒம்பது வந்து இந்த சுக்கிர ஓர பூஜையும் மகாலட்சுமி பூஜையும் நான் இப்போ பத்து பதினோரு வாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த அம்மனுக்கு வந்து ஒயிட் கலரில் வந்து பிரசாதம் செஞ்சு வைக்கணும். அதனால் பாயாசம் இந்த மாதிரி வெள்ளை கலரில் செய்யணும். அதனால தான் இன்றைக்கி கல்கண்டு சாதம் பண்ணேன். இந்த நூற்றி எட்டு காயின் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து அந்த அம்மாவுக்கு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சாமிகளுக்கெல்லாம் பூ போட்டு இங்கே விளக்கேற்றிட்டேன். இது வந்து ரொம்ப மன நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது மனசுக்கு. மகாலட்சுமி போற்றி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணணும். இந்த ஒரு பவுலில் வந்து கல்லுப்பு பதினோரு ரூபா காயின்னு, அந்த கண்ணாடியில் வந்து அந்த ரூபா தெரிகிற மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி வச்சுருக்கிறேன். இது வந்து சுக்கிர பகவானுக்குரிய நேரம், சுக்கிர போகிற இது. அப்படியே அந்த அம்மா மகாலட்சுமிக்கும் வந்து உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த பூஜை சேர்ந்து வந்தோம்னா நம்ம மனசில் என்ன வேண்டி செய்கிறோமோ அந்த காரியம் நல்லபடியாக நிறைவேறணும். அதை விட நம்ம மனசும் உடம்பும் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த பூஜை பண்ணுறேன். வந்து மகாலட்சுமி அஷ்டகம், நம்ம மகாலட்சுமி போற்றி எல்லாம் நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜையை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். அது வந்து தொடர்ந்து வந்து இது சாமி கும்பிட்றதுக்கு இந்த அம்மனுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். விடாமல் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அந்த பூஜையை தொடர்ந்து செய்கிறதுக்கு வந்து அந்த அம்மனுடைய அருள் இருந்தால் தான் நம்மளால் அதை செய்ய முடியும். நான் ஆரம்பித்ததுலேருந்து இதுவரை எந்த தடங்களும் இல்லாமல் வந்து நான் இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்களும் இந்த பூஜை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து இதை மாதிரி பார்த்து செய்யுங்க. இது வெள்ளிக்கிழமை வந்து மூணு நேரம் இருக்குது. ஆறு டு ஏழு மதியம் ஒரு நேரம், நைட்டு ஒரு நேரம். இது நைட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் அமைதியாக நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திருப்தியாக வந்து இந்த பூஜையை பண்ணலாம். அதுக்காகவே நான் இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த பூஜை வந்து எட்டுலேருந்து ஒம்பது மணி வரையும் பண்ணணும். அதனால் எட்டு மணிக்கு விளக்கேற்றி இந்த மகாலட்சுமி பாட்டு அஷ்டோத்திரம் செல்லுலையும் போட்டு விடுவேன். சில நேரம் வந்து நானும் படிப்பேன். எல்லாம் படித்து முடிச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒம்பது மணி ஆகும்போது விளற விளக்க வந்து குளிர வச்சுட்டு அப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து அப்புறம் பிரசாதமாக நானும் இவரும் சாப்பிடுவோம். ஏற்றும்போது திரியெல்லாம் நல்லா திரிச்சு விட்டு தான் ஏற்றுறேன். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி தெரியுது. இப்படி தெரிச்சா என்னமோ வாராகி அம்மன் முகம்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா பூ மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கு இரு இருந்தால் வாராகி அம்மன் முகம் இதில் தெரியுது விளக்குல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஒருத்தவங்க. ஆனால் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. இந்த இதுலேயுமே அந்த மாதிரி தான் பூ மாதிரி தெரியுது இந்த விளக்குலையும். இது இதை பார்க்குறவங்க வந்து இது என்ன எதுக்காக இது சாமி முகமா இல்லை என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நம்மளை மகிழ்ச்சி படுத்துகிறார். இந்த வியாதி வந்தா அப்படிதான்ப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னாரு. அட சும்மா இருங்க டாக்டர், அழகா இருக்கிற டாக்டர்.
இப்போ இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நைட்டு எந்நேரம்னாலும் இந்த டாக்கிக்கு வந்து பால் வச்சுக்கிட்டு நாங்கள் உள்ளே போய் படுக்கணும். இல்லைன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாசலை வாசலை பார்த்துக்கிட்டே இருக்கோம்.